This video sponsor by Buymote e shopping app. இது ஒரு வகையான ஆன்லைன் இ ஷாப்பிங் ஆப்பு. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள்களை வந்து தள்ளுபடி ப்ரைஸோடு வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் ஒவ்வொரு பொருள்களோட வெயிட்டு மற்றும் ப்ரைஸு தெளிவாக கொடுத்துருக்காங்க. நமக்கு என்ன வெயிட்டில் பொருள் வேணும், எவ்வளோ ப்ரைஸில் பொருள் வேணுங்கிறத பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்களை மிக குறைந்த விலையில் இந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி புளிச்சக்கீரை செய்கிறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். புளிச்சக்கீரையின் பயன்கள் பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட் ஆகணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். புளிச்சக்கீரைங்கிறது ஒரு நார் சத்து நிறைந்த கீரை வகையில் சேர்ந்தது. இந்த புளிச்சக்கீரையில் இரும்பு சத்து, கால்சியம், சுண்ணாம்பு சத்து, விட்டமின்கள், ஃபோலிக் அமிலம் இந்த மாதிரி சத்துக்கள் எல்லாம் இருக்குது. இந்த புளிச்சக்கீரையில் உள்ள பாக்டீரியாவும் மற்றும் பூஞ்சையும் நம்ம உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து மேம்படுத்த உதவுது. நீர் கோர்த்தல் பிரச்சனை, இரத்த நாளங்களில் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை நல்லா மசிச்சு அவங்க சாப்பிட்டு வந்தால் அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். புளிச்சக்கீரையில் நார்ச்சத்து அதிகமாக இருக்கிறனால நம்ம இந்த புளிச்சக்கீரையை சாப்பிடும்போது நமக்கு ரொம்ப நேரம் பசிக்காத மாதிரி இருக்கும். புளிச்சக்கீரைங்கிறது மால்வேசிய குடும்பத்தை சார்ந்த செம்பருத்தி இனத்தாவரம். இந்த புளிச்ச நாரோட தண்டு பகுதி காஞ்சதுக்கு அப்புறமா அதை வந்து புளிச்ச நார் கயிறு திரிக்கிறத நம்ம எல்லாரும் பார்த்துருக்கோம். சொறி சிரங்கு இந்த மாதிரி வந்து ஒரு சரும நோய் இருக்கிறவங்க இந்த புளிச்சக்கீரையை சட்னி செஞ்சு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு குணமாக வாய்ப்பு இருக்குது. புளிச்சக்கீரையை சுடு தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுட்டு அதை கடைஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டாச்சு தனியாக ஒரு பாத்திரத்தில். இப்போ என்னென்ன தேவைன்னா வெங்காயம், மிளகா, கருவேப்பிலை, நான் கொஞ்சமாக வெந்தயம் வந்து வறுத்து அதை பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெந்தயம் எதுக்காக சேர்க்குறேன் அப்படின்னா கொஞ்சம் தூக்கலாக வந்து வாசம் வரும், அதுக்காக தான் அதை வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அடுப்பில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா காஞ்சிருச்சு. காஞ்சதுக்கப்புறம் கடுகு கொஞ்சம் போடுறோம். அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சமாக போடுறேன். அதுக்கப்புறம் வந்து மிளகா மிளகா கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கிட்டு லைட்டாக கிண்டி விடுறோம். அப்படியே பொன்னிறமாக வர வரைக்கும் கிண்டி விடுறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வச்சுக்கிறோம்.
அதுக்கப்புறமா வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் நிறைய கட் பண்ணிக்கணும் ஓரளவுக்கு, அப்போ தான் நல்லா வாசம் வரும். அதை போட்டு நல்லா வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கு கொஞ்சம் லைட்டாக உப்பு சேர்த்துக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வெங்காயம் வதங்கிருச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே நல்லா வதக்கணுன்னா நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம அங்கே கடைசல் பண்ணி வச்சுருந்தோம்ல தனியாக புளிச்சக்கீரையை, அதை எடுத்து நம்ம இதில் மிக்ஸ் பண்ணுறோம். பாருங்கள், மிக்ஸ் பண்ணியாச்சு. கடைசல் போட்டு வச்சுருந்தா மிக்ஸ் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே கொதிக்க வச்சுட்டு கொதிக்க வைக்கணும். நல்லா கொதி வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புளிச்சக்கீரை கடைசல் ரெடி ஆயிருச்சு. இந்த புளிச்சக்கீரையில் என்னென்ன பயன் இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே இந்த வீடியோ பற்றி கமெண்ட்ஸ் கொடுங்க. நான் இப்போ புளிச்சக்கீரையில் வந்து சாப்பிட்டு டேஸ்ட் பார்க்க போகிறேன். நீங்களும் வாரத்தில் ஒரு முறை புளிச்சக்கீரை சாப்பிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.